எல்லாத்துக்கும் வந்து ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்தில் நீங்க போட்டிருக்க உடை கூட வெயிலுக்கான உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டா புரியுதா புரியுதா கொஞ்சம் தெளிவாக கேட்க முடியுமா அது வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும் அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன் கரெக்டா அதுக்கான

மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ் எக்ஸ்க்ளூசிவ் மூவிஸ் பிராண்ட் நியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங் ஆன ஷார்ட் மூவிஸ் வாவ் இதுல இவ்வளவு ப்ளஸ் இருக்கா இதுல இருக்க ஒரே ஒரு மைனஸ் அதுவும் நமக்கு ப்ளஸ் தான் மற்ற எல்லா ஓடிடி விட மைனஸ் பிரைஸ்ல அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபா தான் ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை ப்ளஸ் ஆக்கிட்டேன் அப்ப நீங்க ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் இதுல எல்லாமே ப்ளஸ்

அப்படிங்கிறப்போ கஷ்டப்பட்டான்னு சொன்னிங்க அது உடம்பு முடியாதனால ஃபைட் எல்லாம் எப்படி சமாளிச்சிங்க அது நாங்கள் பார்க்குறப்போ ரசிக்கிற அளவுக்கு இருக்குமா இல்லை கண்டிப்பாக அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் வந்து ஃபைட் மாஸ்டருக்கு தான் சொல்லணும் நான் எப்போவுமே டான்ஸாக இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது டான்ஸு ஃபைட்டாக இருக்கட்டும் நான் உட்காரும்போது உட்காந்து அவங்க கம்போஸ் பண்ணும்போதே நான் உட்காந்தே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன் நான் சாங்க்லையும் சரி எதுனாலும் சரி ஓ இப்போ காமெடியினை இந்த இடத்துல இப்படி தான் யூஸ் பண்ண போகிறாங்க அதுக்கு நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு நான் மைண்ட் லெவலில் ஆகி உட்காந்துக்கிட்டு க டான்ஸு ஃபைட்டு எதுவாக இருந்தாலும் நான் அவங்க ரிகல்சர் பார்க்கும்போது நானே நானும் அப்படியே ரிகல்சர் பார்த்துருவேன் அந்த மாதிரி எல்லாமே சிங்கிள் டேக்கில் போனது தான் அதனால தான் மூணு ஃபைட்டை வந்து ஒரே நாளில் முடிச்சு கொடுத்தாரு ஸோ அது ரொம்ப கம்ஃபர்ட்டான மாஸ்டர் தான் ரோபோ சார் ரோபோ சார் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நீட்ஃபுல்லான ஸ்பீச் இன்றைக்கி உங்களோட நல்ல வாழ்த்துக்கள் ஏன்னா உங்களுடைய மினி பயோகிராபியாவே நீங்க சொல்லிட்டீங்க ஏன்னா வந்தா ஜாலியாக ஏதோ காமெடிக்கு ஏதோ பேசிட்டு போவீங்க அது சில நேரம் கான்ட்ரவர்சியாகவும் ஆகும் ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப நீட்ஃபுல்லா பேச்சு இருந்துச்சு இதே மாதிரி நீங்க கன்டினியூ பண்ணுங்க வாழ்த்துக்கள் அப்புறம் டைரக்டர் சாருக்கு சார் பெரிய பெரிய கோடிக்கணக்கான பட்ஜெட்லேயும் காமெடி படம் எடுக்கிறாங்க கோடிக்கணக்கான செலவு பண்ணி பத்து பட்ஜெட்லையும் காமெடி படம் தான் எடுக்கிறாங்க ஸோ அது வந்து பெரிய பட்ஜெட்டு பெரிய சீன் பெரிய ஸ்டாரு இதை வச்சு நம்ம அவங்களால ஈஸியாக சிரிக்க வைக்க முடிஞ்சிருது இதில் நீங்கள் என்ன பண்ணிடுங்க சிரிக்க வைக்கிறது ஒரு சின்ன பட்ஜெட்டில் என்ன என்ன வச்சுருக்கீங்க இல்லை பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒருவேளை ப்ரொடக்ஷன் அது நம்பர் ஆஃப் டேஸ் அதை வேணால் நீங்கள் இது பண்ணலாம் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் பெருசு தான் இது ஆர்டிஸ்ட்னு பார்க்கும்போது எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் நடிச்சிருக்காங்க அப்படி பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய படமாக தான் இருக்கும் வந்து எல்லோருடைய பெர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்குள்ளேயே இருந்துச்சு இந்த கதையை தாண்டி யாரும் போகலை எல்லாமே இந்த இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதுதான் பண்ணாங்க ஸ்பாட்டில் எல்லாருமே இம்ப்ரூவைஸ் பண்ணி பேப்பரில் இருக்கிறத விடவே அவங்க ஸ்பாட்டில் ரமேஷ் கண்ணா சார்லேருந்து இம்மா நானாஜி அண்ணன்லேருந்து கஞ்சா கருப்பு அண்ணன்லேருந்து இருந்து நமோ நாராயணா இருந்து அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனோட இம்ப்ரூவைஸ் பண்ணி இதை எப்படி பண்ணிக்கலாம் நீங்கள் எப்படி பேசுகிறீங்களா சரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒன்று பேசுகிறேன் அப்படின்னு ரொம்ப ஜாலியாகவே இருந்தது வந்து ரொம்ப ஈஸி தான் பெரிய பட்ஜெட் பணங்களுக்கு ஒருவேளை அவங்க நிறைய செலவு அப்படி அந்த வேணால் அதை பெரிய பட்ஜெட்னு சொல்லலாம் பட் இது இதுவும் அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால இதை சின்ன பெரிய பட்ஜெட்னே சொல்லலாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ பேக்க்டாக இருக்கும் வந்து காமெடிக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை ஆமாம் அடுத்து தொகுப்பாளிக்கு தான் கேள்வி நீங்கள் எங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்தில் எப்படி இது பண்ணுறது நீங்கள் போட்டிருக்க உடைய கூட வெயிலுக்கான உடையன்னு நினைக்கிறேன் கரெக்டாக புரியுதா புரியுதா

இல்ல ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு ரெண்டு வருஷம் ஜாண்டிஸ்ல இருந்தேன் பத்திய சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இதை சொல்லணும் இல்லையா அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் இஸ் வெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன உடைய தப்பா சொல்லலையே நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன் ஆமான்னு சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி சரி இல்லையா

சார் டாக்டர் சார் ஆ சொல்லுங்க நீங்கள் நிறைய சார் கூட சொன்னார் நிறைய ஹீரோ ட்ரை பண்ணுங்கன்ட்டு ஆனால் வந்து உண்மையாகவே ட்ரை பண்ணீங்களா இல்லை வந்து மேடைக்காக ரோபோ சார் சொன்னாரா இல்லை ரெண்டு பேரும் பேசணும் எடுத்த உடனே நான் ரோபோ கிட்ட ஹீரோவாக நடிங்கன்னு சொல்லலை நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணும்போது அவர் ஸ்கிரிப்ட் நான் ஒன்று சொல்கிறேன் இது யார் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கன்னு தான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொன்னேன் அப்போவே எனக்கு ஒரு இது இருந்துச்சு நல்லா ஒரு வெயிட்லாம் ரெடியூஸ் பண்ணி அந்த டைமில் இந்த நமக்கு இதுக்கு இவரே பண்ணால் நல்லாயிருக்குமே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஹீரோ அப்படின்னும் போது ஒரு கூட பிறந்து குட் அப்பா இப்போ குட்டு தாத்தாட்டார் ஆமாம் ஆமாம் இது உண்மை தான் அது வந்து உண்மையிலே தாத்தா வராரு கதரை விட போகிறாருங்கிறது ரோபோவுக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா வந்து இந்த படத்தில் உண்மையிலே வந்து கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது ரொம்ப சார் மண்பை மனைவி இதெல்லாம் இறைவன் கொடுத்த வர மாதிரி சொன்னீங்க ஆனால் வந்து நீங்கள் வந்து பெண் பெண் குழந்தையை வந்து ரொம்ப வந்து கொஞ்சுறீங்க இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அப்பா நல்ல அப்பா நல்ல தாத்தா நல்ல கணவர் இப்போ வந்து உங்களுக்கு படம் வந்து நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல் ஆகிட்டீங்க எப்படி பார்க்குறீங்க இல்லை இது எல்லாருக்கும் இந்த இளம் வயதில் தாத்தா அப்படிங்கிறது கிடைக்காது அது இறைவன் கொடுத்த வரம் எனக்கு இப்போ மனைவியும் சரி என் மகளும் சரி என் பேரனோடு நான் செலவழிக்கிற நேரம் ஒவ்வொன்றுமே பொன்னான நேரம்தான் அதே மாதிரி சினிமாவை நான் ரொம்ப நேசிக்கிறவன் கலையை ரொம்ப நேசிக்கிறவன் மேடைக்கு ரொம்ப வந்து மரியாதை கொடுக்குறவன் சில மேடைகளில் தான் வந்து நம்ம சும்மா ஜாலியாக பேசுவோம் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உண்மையில் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி பின்னாடி துப்பி போட்டிருக்காரில்ல அண்ணன் ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருமான நிறைய மேடைகள் நான் எதிர்பார்த்துருக்கேன் இன்றைக்கி ஒரு பத்திரிக்கையாளர் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பத்திரிக்கை ஒட்டுமொத்த பத்திரிகை அண்ணவர்களுக்கு என்னுடைய படமார்ந்த நன்றி சார் இந்த கேள்வி வந்து டைரக்டர் ரோபோ சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக ரோபோ வந்து கமல் அவருடைய சிஷ்யன் பக்தன் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க கமல் சார் என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு ஈக்குவலாக அவருக்கு சவாலாக இருக்கிற நடிகர்களை படத்தில் போட்டு அவங்களோட வேலை பார்ப்பார் அதில் அவரும் ஒரு பேர் கூட நடிக்கிறவங்களும் பெரிய லெவலில் நடித்து கொடுப்பாங்க இந்த படத்துலேயும் பார்த்தீங்கன்னா இமான நச்சி மீசை ராஜேந்திரன் ரமேஷ் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே மோகன் மோகன் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே ஒரு பிரமாதமான நடிகர்கள் இந்த நட்சத்திர தேர்வில் ஏன்னா நீங்கள் வந்து ஹீரோவே யாரை போடலான்னு அவர்கிட்ட கேட்டதாக சொன்னார் இப்போ பேசுகிறப்போ ரோபோ சாரோட பங்கு இருந்ததா ஏன்னா அந்த மாதிரி சவாலாக நடிக்கணுங்கிறதுக்காக இல்லை நீங்கள் மட்டுமா தேர்வு ஏன்னா இந்த அக்கா கேரக்டர் கூட அவங்க பார்த்துருக்குறோம் ஆனால் ரொம்ப ஃபிமிலியராக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் சீரியல் அந்த மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது ஆனால் இதில் வந்து அவங்களாம் போட்டுருக்கிறப்ப தான் அவங்க இங்கே பல அபிநயங்கள் பிடிக்கிறாங்க ஸோ அதில் ஏதாவது அவருடைய பங்கு இருக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி இல்லை அவர் நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் கேஸ்டிங் எல்லாம் பண்ணணும் இருந்தாலும் ரொம்ப ஒரு இது பண்ணலை நான் இது இப்போ ஒரு ஒரு வச்சுக்கலாம் ரமேஷ் கண்ணா சார் இந்த கேரக்டர் பண்ணட்டும் இது இமானா அண்ணாஜி பண்ணட்டும் இது அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ரைட் ஓகே சார் அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதே மாதிரி செட்லேயும் அந்த இதெல்லாம் இல்லை ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது யாரும் யாரையும் ஓவர் டேக் பண்ணணும்னு நினைக்கல யாரும் யாரையும் இது பண்ணலை அதெல்லாம் வந்து எந்த ஒரு ஈகோவும் அதெல்லாம் இல்லை எல்லாரும் அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய கதாபாத்திரமாகவே தான் இருந்தாங்க அதுல எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை நல்லா வந்து நடிகர் போயிட்டது இல்லை அது மிக அது அது வந்து அது அவருடைய சுச்சுவேஷன் நினைக்கிறேன் உண்மையிலே நீங்க பாருங்க கோவை பாபுக்கு இந்த படத்தில் நான் வந்து கோவை பாபுக்கு ஒரு த்ரூ அவுட்டா ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு அவரும் மிப்பு சாமின்னு ஆஹ் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்டும் பண்ணியிருக்காங்க நீங்க பாருங்க ரொம்ப ரசிப்பீங்க அது அந்த ட்ராக்கே ரொம்ப நல்லா இருக்கும் அனாச்சி உங்களுக்கு நேற்று வந்து சிம்பு சார் ஒரு வார்த்தை சொன்னாரு தமிழ் சினிமாவில காமெடி நடிகர்கள் குறை ஆயிட்டாங்க அதனால வந்து திருப்பி வந்து காமெடி நடிகர் எல்லாம் புதுசாக வரணும்னு சொல்லியிருக்காங்க அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இன்னும் அவர் கூட நடிகைங்கிறத சொல்லி போகிறோம் அவர் கூட இல்லை இப்போ என்னென்னா சந்தானம் வந்து ஹீரோ ஆயிட்டாரு மறுபடியும் வராது அது மாதிரி காமெடியர்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது நிறைய பரவி கிடக்குறாங்க அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளும் நேரங்களும் வரல அதானே அப்படிங்கிறதான் வந்து ஹீரோவாக மாறிட்டாங்க அதுக்கப்புறம் வரமாட்டாங்க ஓ அது கண்டிப்பாக வரணும்னு சொல்றாரு சந்தானம் சார் மனசில் வச்சு சொல்லிருக்கலாம் என்ன காமெடி குறஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி அது யாரும் மனசில் வச்சு சொன்னார் அவருக்கே விழிச்சோம் என்ன ஆனால் காமெடிகள் பாருங்கள் மேடையில் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லாருமே காமெடியில் இருப்போம் அதனால் வாய்ப்புகள் கொடுங்க இப்போ நீங்கள் அன்னையும் சொன்னார்ல கோவை பாபுலாம் அருமையான திறமையான ஆள் ஆனால் அதற்கான அந்த நேரம் காலம் வாய்ப்புகள் அந்த சினிமான்றது அதிர்ஷ்டத்துக்கு தானே வரும் அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்போது நிறைய இன்னும் காமெடி நடிகர்கள் கேரளாவை போலவே தமிழ்லையும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்றது மாற்றுக்கத்தை இல்லை இப்போ வந்து படத்தோட ப்ரமோஷனுக்கு ஹீரோனிலாம் வருது கிடையாது அது தொடர்ச்சியா வந்து காமெடி நடிகர்களும் வரது கிடையாது நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய புரொடியெல்லாம் வந்து இங்க மேடையில வந்து யாரும் வரது கிடையாது வரது கிடையாது சொல்றாங்க அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க படத்தோட விளம்பரத்துக்கு தானே நினைக்கிறேன் படத்தோட விளம்பரத்துக்கு அதை நினைக்கிறேன் இப்போ நான் தான் இப்ப நம்ம அண்ணன் போகும்போது கூட சொல்லி அனுப்பினானே ராஜேந்திரன் போகும்போது கூட ஏதாவது ஒன்று போட்டு விடுங்கண்ணே படத்தை பத்தி இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுங்க அப்படின்னு சொல்லி விட்டேன் ஆனா அண்ணன் அண்ணன் போட்டிருக்கு அப்படின்னு ஒன்று பஞ்சு அது எப்படி வெடிக்க போறதுன்னு தெரியல அதனால அதுவெல்லாம் சும்மா விளம்பரத்துக்காக தான் மற்றபடி இப்போ எங்களுக்கு பிடித்த இயக்குனர் வந்து அவர் எல்வின் எங்களுக்குலாம் ரொம்ப பிடித்த நடிகர் நான் கம்மியாக தான் கேட்டேன் நான் ஏழு கேட்கல நான் நாலு தான் கேட்டேன் சார் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க இந்த இப்போ வந்து படம் ஒன்பதாம் தேதி பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது இது எப்படி இந்த சவாலை நீங்கள் எதிர்கொள்ளப்படுறீங்க ஒரு நல்ல படம் பதினோரு படத்துக்கு நடுப்புற வரும்போது எப்படி அது சமாளிக்கிறீங்க தேட்டர் கிடைச்சிருக்கா இல்ல அது நீங்க சொல்றது சவால் தான் அது அதுக்கு மாற்று கருத்தே இல்ல சொல்லுங்க சார் சார் சொல்லுங்க சார் மைக் வந்துச்சா ஹலோ ஆ சார் சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில் வந்து விஜய் அவர்களை பற்றி பேசியிருந்தீங்க இப்போ என்னடானா படத்தில் ஒரு விஷயம் ஒன்று பேசணுன்றதுக்காக நான் அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு நான் வந்து மக்கள் நாயகன் அப்படி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படி விஜய் அவர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லை அவருக்கு ஏதாவது போட்டியாக வரணுமா இல்லை அவருக்கு போட்டியெல்லாம் நான் வர முடியுமா சார்

அப்படிலாம் கிடையாது எனக்கு உள்ள வருத்தம் எங்களுக்குள்ள வருத்தம் என்னன்னா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்தூர பாண்டி படத்தில் அதாவது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூத்தி ஒன்னோ நூற்றி ரெண்டாவது படமோ செந்தூர பாண்டி செந்தூர பாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டியெல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார் எங்களுக்குள்ள ஒரு இயக்கம் அது ஒவ்வொருடைய கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள இயக்கம் என்னன்னா தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கலே அப்படிங்கிற வருத்தம் தான் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்துருக்கணும் ஏன்னா நீங்கள் அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிந்துர பாண்டியில் கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பார் விஜய் சார் வந்து ஆக்ஷன் பண்ணுவார் ஃபைட் பண்ணுவார் அந்த ஒரு பெருந்தன்மே எந்த ஹீரோக்குமே வராது நூறு படத்துக்கு மேலே அவர் நடித்து நூறாவது படம் சூப்பர் ஹிட்டு கேப்டன் பிரபாகரம் அடுத்த படத்தில் வந்து ஜும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இப்போ எங்களுக்கு வந்து விஜய் சார் அது அது ஒரு சின்ன வருத்தம் தான் இப்போ எங்கள் அன்னியார் கூட வந்து எங்கள் விஜய் சாரை பற்றிலாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டே நேரடியாகவே அட்வைஸ் பண்ணாங்க எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கல கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு தான் தவிர மற்றபடி விஜய் சாரை வந்து அவங்க அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர் நேத்து கூட நீங்க கூட பாத்துருப்பீங்கல்ல ஏர்போர்ட்ல துப்பாக்கி எடுத்துலாம் மிரட்டுறாங்க இல்ல நீங்க இத நான் உண்மைய சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும் எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா இல்ல கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு அவர் அப்படியே அப்படியா வந்து கத்தியை துப்பாக்கிலாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க இல்ல வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ இல்ல வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா நம்ம இப்பதான நேரடியாக பாக்குறோம் அது அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு இப்ப நாங்க வந்து எப்போதுமே கேப்டன் வழியில வந்தவங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு உண்மையே பேசுவோம் ஸ்ட்ராங்காக பேசுவோம் கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க உண்மையை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு நாங்கள் அதைத்தான் வந்து நாங்கள் வந்து சொல்றோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது அவர் மிகப்பெரிய ஒரு நடிகருங்க இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவருடைய உழைப்பு எத்தனை ஃபேன்ஸ் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா நாலு ஸ்டேட்டில் எவ்வளோ ஃபேன்ஸ் அவரை வச்சுட்டு இருக்கிறார் நான் போய் அவருக்கு போட்டியா சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம் ஏன்னா நானும் அவர் கூட ஒரு ஏழு படம் நடிச்சிருக்கிறேன் ஸோ வந்து அவரை வந்து நம்ம வந்து போட்டின்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது அது அது வந்து கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்கு பட் எங்களுக்கு தான் கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேற எதுவுமே கிடையாது சார் சார் பொதுவாக விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் தான் டைட்டில் அம்பின்னு வச்சுருக்கீங்க ஸோ எஸ்கே சார் வந்து ரெமோன்னு வச்சு அது பயங்கர பிளாக் பஸ்ட் ஆகிடுச்சு ஸோ இந்த அம்பிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்க எந்த அளவுக்கு பயங்கரமாக வந்திருக்கு இல்லை அம்பின்ற ஒரு க பேரே வந்து ஒரு சாதுவான கேரக்டர் தான் அது எதை பார்த்தாலும் பயப்படும் ரொம்ப சாதுவான கேரக்டரு ஸோ அந்த மாதிரி ஒரு சாதுவான கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆப்போசிட்டில் எவ்வளோ ப்ளஸ்ஸாக மாறி அந்த ஹீரோவுக்கு அடாப்ட் ஆகிறது அப்படிங்கிறது தான் கதை ஸோ என்னால் முடிஞ்சளவுக்கு பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் இயக்குனரும் மக்களும் சொல்லணும் ஆங்கர் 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 உங்களுக்கு ஒன்னே ஒன்று ஸோ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணீங்க எங்கள் ஹெல்த்தை பற்றி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணீங்க ஸோ சம்மரோ விண்ட்ரோ ட்ரெஸ்ஸு போகிறோன்றது தான் மேட்ரு என்ன ட்ரெஸ்ஸு போகிறேன்ன்ற மேட்ரு கிடையாது ஸோ நீங்கள் பயங்கரமாக பண்ணிட்டுங்க பயங்கரமாக பண்ணுங்க சூப்பர் தேங்க்ஸ் தேங்க் யூ ஸோ மச்

இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மற்ற எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க. ஓடிடி ப்ளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க. என்டர்டெயின்மென்ட் ப்ளஸ் பண்ணுங்க. ஓடிடி ப்ளஸ் オーடர்.